தெறிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி மழை ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளா தெறிக்க விட்டுட்டு இருந்தாலும், இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு சைடு விடாமுயற்சியோட டீசர் வியாழக்கிழமை நைட்ல இருந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கு சோசியல் மீடியாஸ் ஃபுல்லாவே. நீங்க ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரி, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எதை எடுத்தாலும் சரி, ரசிகர்கள் வந்து இந்த விடாமுயற்சி டீசரை வந்து அப்படியே தோள் மேல வச்சு தலை மேல வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த விடாமுயற்சி அப்டேட்டை வந்து கேட்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டேடியத்துல ஆரம்பிச்சு, காலேஜஸ் ஆரம்பிச்சு, அப்புறமா சிஎம் சிஎம் கலந்துக்கிற ஃபங்க்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விடாமுயற்சி அப்டேட், அப்புறமா கடவுளே அஜித்தே, இதுதான் வந்து எல்லா இடத்துலயும் பேசப்பட்டு இருந்துச்சு. இதை பிரேக் பண்ற வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னு எட்டு வியாழக்கிழமை நைட்டு வந்து பாத்தீங்கன்னா டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இப்ப சோசியல் மீடியாஸை சக்க போடு போட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த விடாமுயற்சி டீசரோட டீகோடிங் தான் நம்ம ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னதான் இருக்கு அந்த டீசர்ல, கதை என்ன களமா இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், மழை வந்து வெளியில பங்கமா பெஞ்சிட்டு இருக்குங்க, சம மழை பெய்யுது. இன்னைக்கு நைட்டும் ஹெவி ரெயின்ஃபால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அதனால மக்கள் அனைவரும் தயவு செஞ்சு வீட்டுல இருங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு வெளியில போவாதீங்க, நம்ம சேஃப்டியை முக்கியமா நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க டீகோடுக்குள்ள போலாம். நைட்டு தூங்கிட்டு இருந்த வேலையில பாத்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி டீசரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் வந்து அப்படியே கொண்டாட்டத்தின் உச்சகட்டத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தோட மேக்கிங்கே பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கு. நார்மல் தமிழ் மூவிஸ் இல்லாத வகையில இந்த படத்தை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து சில ஹாலிவுட் மூவிஸை பார்க்கும்போது நீங்க யோசிச்சிருப்பீங்க, என்னடா இந்த மாதிரி படம்லாம் நம்ம சினிமால எடுப்பாங்களா, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில எடுப்பாங்களா அப்படின்னு ஆதங்கப்பட்ட சினிமா ரசிகர்களை அவங்களுடைய ஆசையை வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றுற வகையில தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் மேக்கிங்கே பாத்தீங்கன்னா அந்த டீசர்லயே நம்மளுக்கு தெரியுது. அந்த மேக்கிங்கே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு. ஹாலிவுட் படம் எப்படி எடுப்பாங்களோ அந்த ரேஞ்சில தான் இருக்கு. அதுக்கு கரெக்டா எக்ஸாக்டா மேட்ச் ஆகி இருக்கிற ஹீரோ தான் நம்ம அஜித் சார். நம்ம அஜித் சாரை பத்தி நம்மளுக்கு ஒன்றும் சொல்லணும்னு உங்களுக்கே தெரியாத விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. அந்த கோட்டு சூட்டு அந்த ட்ரெஸ் அந்த கண்ணாடியை போட்டா போதும், நம்ம ஆள் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஹாலிவுட் ஃபேஸ் தான், ஹாலிவுட் ஹீரோ மாதிரியே தான் இருப்பார் நம்ம ஆளு. அவருக்கு ஏத்த வகையில தான் இந்த படம் வந்து அந்த கதை களமும் சரி அந்த மேக்கிங்கும் சரி அவருக்கு ஏத்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சினிமால வந்து அந்த படத்துல இருக்க குழு மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒன் டேல டிராவல் ஆகுற மாதிரி எடுத்திருக்காங்க இந்த படத்தை. ஆஹ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன் நைன்டிஸ்ல ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் வெர்ஷன் மாதிரி தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த படம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஹைவேஸ்ல வந்து நடக்கிற கதை மாதிரி இருக்கும். ஹைவேஸ்ல ஒரே நாள்ல நடக்கிற ஒரு இன்சிடென்ட்ஸை வச்சு எடுத்த கதை தான் பிரேக் டவுன். அதே மாதிரி தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இந்த படம் வந்து எதனால டிலே ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு மெயின் காரணமும் இதுதான், இந்த ஒன் டே ஷூட்டிங் தான். ஏன்னா ஒரு ஒரு நாள் கதை மாறும்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, எப்ப வேணாலும் நீங்க ஷூட்டிங் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் ஒரே நாள்ல நடக்கணும் போது இன்னைக்கு விட்ட ஷாட்டை, இன்னைக்கு கட் பண்ண ஷாட்டை அடுத்த நாள் நீங்க வந்து அதே சேம் டைம்ல இருந்து கண்டினியூ ஆகணும். பட் அவங்க எடுத்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லாம் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சாம். ஒரு நாள் திடீர்னு மழை பெய்தான், ஒரு நாள் திடீர்னு வெயில் அடிக்குதான், ஒரு நாள் திடீர்னு புயல் அடிக்குதான். ஸோ இந்த மாதிரி கட்டான இடத்துல இருந்தா அவங்களுக்கு எடுக்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம், அதனாலதான் வந்து எங்களுக்கு இவ்வளோ டிலே ஆச்சு அப்படின்னு படக்குழுவை சார்ந்தவர்கள் வந்து இப்ப சொல்றாங்க. அது உண்மைதானங்க. ஏன்னா இப்போ ஒரு நாள் கதை, ரெண்டு நாள் கதை, மூணு நாள் கதை, ஒரு மாசம் கதைன்னும் போது ஓகே, நீங்க அப்பப்போ எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். பட் ஒரே நாள் டிராவல் ஆகுற கதைன்னும் போது நீங்க இன்னைக்கு கட் பண்ற ஷாட்டு நாளைக்கு கண்டினியூ பண்ணணும்னா அது ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருக்கும் அந்த படக்குழுவினருக்கு. ஏன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ரொம்பவே வந்து அங்க மாறுபட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா புயல்லாம் நிறைய ஃபார்ம் ஆகுற ஏரியாஸ் அது, திடீர்னு மழை, திடீர்னு வெயில், திடீர்னு காத்து, அதனாலதான் இந்த படம் டிலே ஆச்சே தவிர்த்து இதுக்கு வேற எந்த கதையும் கிடையாது. பட் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து இங்க எடுத்துன்னு போய் அங்க முச்சு போட்டு, அங்க எடுத்துன்னு போய் அங்க முச்சு போட்டாங்க. நிறைய பேர் நம்மளோட எனிமீஸே என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஜித் வந்து எங்கங்க, அஜித் வந்து நடிக்க போலங்க, அவர் கார் ரேஸுக்கு போயிட்டாருங்க, ஷூட்டிங் வாங்கினா கிளம்பி கார் ரேஸுக்கு போயிட்டாங்கன்னு இந்த மாதிரி புரளியை தான் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஆட்களுக்கு என்னன்னா, அதுதான் நான் அஜித் சார் சொல்லுவார் பாத்தீங்களா, எனக்கு முதுகுல குத்தாத ஆட்களே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்பவும் சரி அஜித் சார் மேல வந்து எதுனா ஒரு பழிய போடணும் அப்படி என்ன இவங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம்னு எனக்கு தெரியல. அஜித் சாரை வெறுப்பேத்தணுன்றதுக்கே பல கேங் இருக்கு, ஒரு மூணு பேர் பின்னாடி உக்காந்துடுறாங்க பேசுறதுக்கு. சோ அந்த டீம் என்ன பண்ணாங்கன்னா அஜித் சார் மேலதான் முழு பழிய போட்டு இந்த விடாமுயற்சி டிலே ஆனதுக்கு காரணமே அஜித் சார் தான்ற மாதிரி போட்டாங்க. ஆனா அஜித் சார் அந்த படத்துக்காக எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டாரு அப்படின்றத பத்தி யாருன்னா பேசுவாங்களான்னா பேசவே மாட்டாங்க. ஏங்க மனுஷன் வந்து அந்த படத்துக்கு வந்து உயிரை கொடுத்து நடிச்சிருக்காருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு கார் சீன் வந்து எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த கார் வந்து ட்ரிஃப்ட் ஆகி அப்படியே கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடுச்சு, கீழே விழுந்து போச்சு ட்ரிஃப்ட் ஆகி. அது அது என்ன மாதிரி சீன் பாத்தீங்கன்னா, ஆரவ் சைட்ல இருப்பாரு போல, இவர் அஜித் சார் வந்து ஃபாஸ்டா டிரைவ் பண்ணணும், பிளஸ் ஆரவ் கிட்ட வந்து பேசிட்டே பேசிக்கிட்டே டிரைவ் பண்ணணும். ஒரு பேச்சு கொடுத்து இப்ப இங்க பார்த்து இங்க பார்த்து லெஃப்ட் ரைட்டுன்னு போற டைம்ல என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அந்த ரோடுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணு ஜெல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்க. இவங்க போற ஃபாஸ்ட்டுக்கு திடீர்னு ஒரு டயர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணு ஜெல்லியில போகவே அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அது வந்து ஃபாஸ்டா போனனால ட்ரிஃப்ட் ஆகி காரே வந்து பாத்தீங்கன்னா அப்செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த அப்செட் ஆகிற டைம்லயும் பாருங்களேன், அஜித் சாரோட மூஞ்சி அந்த உள்ள இருந்த கேமரால இருந்து காட்டியிருப்பாங்க உங்களுக்கு, அஜித் சாரோட மூஞ்சில எதுனா ஒரு பயம் இருந்துச்சா? அவர் ஒன்னொன்னுத்துக்கும் ஆரவை தான் பாக்குறாரு. Because Aarav சேஃப்டியா இருக்காரா, நமக்கு எதுனா பிரச்சனையானா கூட பரவாயில்ல, பட் ஆரவோட சேஃப்டி இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா கோ ஆக்டரோட சேஃப்டி இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நினைக்கிறவர் தான் அஜித் சார். அந்த மூஞ்சில பாருங்க ஒரு பயமே இருக்காது. அழகா காரை இது பண்ணிட்டு காரே ட்ரிஃப்ட் ஆகி கீழே விழுந்தாலும் கண்ணாடியை உடைச்சு அப்புறமா வந்து வெளியில வந்து இதுல அந்த படக்குழுவினரே ஷாக் ஆகி பாராட்டுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாலு மணிக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. உடனே அங்க செக்கிங் எல்லாம் பார்த்துட்டு நாலரை மணிக்கு வா கிளம்பலாம் ஷூட்டிங்க்குன்னு அஜித் சார் சொன்னாராம்.
அங்க ஃபைட் மாஸ்டர்ஸ், ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்ல இருந்து ஹாலிவுட்ல இருந்து எல்லாருமே இருக்காங்க. நிறைய ஃபாரின் ஸ்டண்டர்ஸ்லாம் அங்க இருந்திருக்காங்க. அவங்களே சொல்றாங்களா, யோ என்னையா இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு நாலு மணிக்கு, நீங்க என்னன்னா அரை ஹவர்ல ஷூட்டிங் போலான்றீங்க, அந்த மனுஷனை திருப்பியும் நடிக்க சொல்றீங்க, என்னதான் யா கதை, ஏன் இப்படி பண்றீங்க ஒரு ஆக்டரை அப்படின்ற அளவுக்கு தன்னுடைய எஃபர்ட்டை போட்டு நடிச்சிருக்கிறவர் தான் அஜித் சார். எல்லாருமே சொன்னாங்களா அஜித் சார் கிட்ட, சார் இப்பதான் சார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சார், வேணாம் சார் அப்படின்னும் போது அஜித் சார் ஒரே வார்த்தை சொன்னாராம், ஏங்க எனக்கெல்லாம் எதுவுமே ஆகாது, ஏன்னா நான் யாருக்குமே கெட்டது நினைச்சதே கிடையாது, ஸோ எனக்கு எதுவுமே ஆகாது, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, வரி பண்ணாதீங்க, ஆரோ ஓகேவா வாங்க சினிமா ஷூட்டிங்க்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஆஃப் அன் ஹவர்லயே அந்த சீனை கண்டினியூ பண்ணியிருக்காரு. இதுதாங்க அஜித் சார். இதே மத்தவன் வேற யாருன்னா இருந்திருந்தா என்ன தெரியுமா செஞ்சிருப்பாங்க, நீங்க சொல்லுங்க. மத்த யார் இருந்திருந்தாலும் உடனே என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஐயோ ஹீரோக்கு அடிபட்டுச்சு, பேக்கப் பேக்கப், அதுதான் ஒரு மாசம் லீவு, எல்லாரும் ஊருக்கு கிளம்புங்க, ப்ரொடியூசர் இல்லைன்னா ஒரு மாசம் வந்து எல்லாருக்கும் வந்து இங்கேயே தங்குறதுக்கு இடத்த போடுங்க, எல்லாமே பாருங்க, செலவு எக்ஸ்பென்ஸை கூட்டி அனுப்பு அப்படின்ட்டு ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. ஆனா அஜித் சார் அப்படி கிடையாது. நம்ம வந்துட்டோமா, நம்ம வேலை என்ன, ஸ்டண்ட் நம்மளே பண்றோமா, எல்லாத்தையும் எங்க டூப்பே தேவையில்லை, ஃபைட் சீக்வன்ஸா நானே பண்றேன், பைக் ஓட்டணுமா நானே பண்றேன், கார் ஓட்டணுமா நானே பண்றேன், எனக்கு டூப் போடக்கூடாது அப்படின்னு தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ரசிகர்களுக்கு வந்து அது அந்த ரியல் இதா இருக்கணும் அப்படின்னு பண்றவர் தான் அஜித் சார். ஆனா அவரை தான் நிறைய பேர் கொச்சப்படுத்திட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த அவருக்கு முதுகுல குத்துற ஆட்களே வந்து இல் நிறைய பேர் குத்துறவங்க தான் நிறைய பேர் அப்படின்றதுக்கு தான் அந்த படத்திலேயே டீசர்லயே கூட உங்களுக்கு ஒரு டைலாக் வந்திருப்பாங்க, எல்லாரும் எப்பவும் கைவிடும் போதும் உன்னை மட்டும் நீ நம்பு, வேற எதையும் நம்பாத, உன்னை மட்டும் நம்பு, அதுதான் தன்னம்பிக்கை நாயகன் நம்ம அஜித் சார்ன்னு சொல்லுவோம். சரி, இப்ப டீசருக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நாள்ல நடக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க, ஹைவேஸ்ல இருக்கிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. அந்த மேக்கிங்லாம் பாருங்களேன், உங்களுக்கு அந்த சினிமாட்டோகிராஃபியே பாத்தீங்கன்னா ஒரு சன்லைட் டோன்லயும் ஒரு ஆரஞ்சு கலர் டோன்லயும் எல்லோ விஷாவே காட்டுவாங்க பாருங்க. இது எல்லாமே என்னன்னா அந்த அரேபியன் கண்ட்ரீஸ்ல வந்து உங்களுக்கு அந்த ஹைவேஸ்ல வந்து அப்படிதான் இருக்கும். நார்மலா ஃபாரின் மூவிஸ்லாம் பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹாலிவுட் மூவிஸ்லாம் சூப்பரா எடுத்திருக்காங்க, அதே மாதிரி காட்டுறாங்க. So this is completely going to be Hollywood movie actually. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வந்து நம்ம அர்ஜுன் சாரும் ரெஜினா கேசன்ட்ராவும் சிரிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது வந்து அந்த சிரிப்பு பல அர்த்தங்களை சொல்லுது. கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சு அர்ஜுனும் வந்து ரெஜினா கேசன்ட்ராவும் வில்லனா இருப்பாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இல்ல அதுவும் மங்காத்தா மாதிரி திருப்பி கூட்டணியில வருதான்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். ஆரோவோட ரோல் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல. ஆரோ வந்து நல்லவரா கெட்டவரா, இல்ல அஜித்துக்கு பின்னாடி முதுகுல குத்துற கேரக்டரை ஆரோ பிளே பண்றாரா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சூப்பரா எடுத்திருக்காங்க. என்ன ஒரு அருமையான ஹீரோ. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க கண்ணாடியும் அந்த கோட் ட்ரெஸ்ஸும் கொடுத்தாலே போதும், அஜித் சாரை வந்து ரசிக்கிறதுக்கு வந்து இங்க ஆயிரம் ஃபேன்ஸ் இல்ல, பல லட்சம் ஃபேன்ஸ் வெயிட்டிங். எங்களுக்கு அஜித் சாரை வந்து நீ தேட்டர்ல கூட்டுன்னு வந்து நிப்பாட்டு போதும், அதை கொண்டாடுறதுக்கு இங்க அஜித் ஃபேன்ஸ்லாம் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த Vidamuyarchi அஜித் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்க போதுங்க. கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து மகிழ் திருமேனி எடுக்கிறாரு, கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மனுஷன். நார்மலாவே நம்ம அஜித் சார் வந்து நம்மளுக்கு ஸ்கிரீன்ல வந்தாலே நம்ம கொண்டாடுவோம். பட் மகிழ் திருமேனி வந்து கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை எடுத்துட்டு வரும்போது இன்னுமே நம்மளுடைய கொண்டாட்டம் வந்து எக்ஸ்ட்ரீம்க்கு போக போகுது. அதுல இன்னொரு விஷயம், அனிருத்தோட மியூசிக். அனிருத்தே சொல்லியிருக்காரு, நான் போடுற பேக்ரவுண்ட் மியூசிக்ல தேட்டர் ஸ்கிரீனே கிழிய போகுது, அஜித் ரசிகர்களின் ஆரவாரத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு இந்த மியூசிக் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம அனிருத் சாரே வந்து ஒரு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஸோ மியூசிக்கும் செம்மையா இருக்க போது, அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளேவும் செம்மையா இருக்க போது, கதையும் செம்மையா இருக்க போது, அஜித் சாரும் செம்மையா இருக்க போறாரு. த்ரிஷா மேம் என்ன ரோல் பிளே பண்ண போறாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். விடாமுயற்சின்ற பேருக்கு ஏத்த மாதிரியே பாத்தீங்கன்னா இந்த கதை வந்து இந்த படமே வந்து விடாத முயற்சியோட தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா பல சிக்கல்களை மீறி, பல கால சூழ்நிலைகளை மீறியும் இந்த படம் வந்து வெற்றிகரமா வரணும், ஒரு பெரிய இம்பாக்டை பிளே பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசை. பாதி பேர் வந்து இந்த படத்தை என்ன தெரியுமா சொன்னாங்க, அதெல்லாம் வராதுங்க, அதெல்லாம் விடாமுயற்சி, விடாத முயற்சி, விட்டுருங்க முயற்சிய அப்படின்ட்டு படத்தை கலாய்ச்சவங்க தான் நிறைய பேரு. அதனால விடாமுயற்சியை வந்து பொங்கல்ல வச்சு தல ரசிகர்கள் கொண்டாட போறாங்க. இருந்தாலும் இதுல ரெண்டு ட்ரீட் நமக்கு ஒண்ணு இருக்கு. பொங்கலுக்கு விடாமுயற்சினா குட் பேட் அக்லி எப்போ வரப்போகுது? குட் பேட் அக்லியே கண்டிப்பா தூக்கிட்டு வந்து மே மாசம் நிப்பாட்ட போறாங்க. ஏன்னா தலை பிறந்த நாள் மே ஒன்ல வருது. பொங்கலுக்கு ஒரு ட்ரீட்டு, மேக்கு ஒரு ட்ரீட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஜித் ரசிகர்களுக்கு தான்.